வணக்கம். வண்ணாங்கேணி பழைப்பகுதியானது ஐஸ் வியாபாரிகளின் தலைமையிடமாக மாறியுள்ளது. அந்த வகையில் வண்ணாங்கேணி வடக்கில் ஐஸ் போதைப் பொருள் செயற்பாட்டில் பாப்பா எனும் சிவனேசன் ஈடுபட்டு வருகின்றார். முன்பு சாதாரண கடையில் வேலை செய்த சிவனேசன் ஐஸ் போதைப் பொருளுடன் போலீசாரால் கைது செய்யப்பட்டு 12 மாதங்கள் சிறையில் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. தற்போது இவர் ஐஸ் வியாபாரத்தின் தலைமையாக இயங்கி வருவதுடன் சில இளைஞர்களை சேர்த்து இச்செயற்பாட்டில் ஈடுபட்டு வருகின்றார். சிவனேசன் சிறையிலிருந்து வந்த பின்பு தன் தொழில் நிலையை பெரிதாக்கி ஆடம்பர வீடு, மகிழுந்து, உந்துருளி என தற்போது சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வருவதாக தெரிய வந்துள்ளது. இவர் சிறுவர்கள், இளைஞர்களுக்கு ஐஸ் போதைப் பொருளை கொடுத்து அவர்களை ஈடுபடுத்தி கலாச்சார சீரழிப்பு இடம்பெறுவதாகவும் பள்ளிப்பகுதியில் போதைப்பொருள் மாஃபியாவாக இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமன்றி இவரது செயற்பாட்டிற்கு உயர் அதிகாரிகளும் உடந்தையாக இருப்பதாக புலன் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் போலீசார், கிராம சேவகர் என பல தரப்பினரிடம் முறையிட்டும் அதற்கு எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சட்டவிரோத செயற்பாட்டிற்கு போலீஸ் அதிகாரிகள் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம். தொடர்ந்தும் Thinakaran ஓடு இணைந்திருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.